இடிச்சு போடா மச்சான். ஓ அறுக்க மாட்டோம். இந்த ஆடு கொஞ்சம் வித்தக்கார ஆடு போல நடக்குது. பாஞ்சிலாம் முடிக்கிறதுக்கு வருது. நீங்கள்
தமன்னா பார்க்க கூட இவ்வளோ சனம் வரையில, ஆட்டை பார்க்க இவ்வளோ.
வரல தவணை விரிவாசனை. இங்க பாருங்க, ஆட்டை பாக்குறதுக்கு ஆட்கள் வந்து இங்க பாருங்க எப்படி ஸ்தம்பிச்சு போய் நிக்குதாண்டு. பெரிய வேள்வி என்றதால. அனைவருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்டா, வேள்வி வீடியோ பார்க்க போறோம். அதுவும் இலங்கையில ஃபேமஸான கவுணாவத்தையில நடக்கிற வேள்வி இன்றைக்கு நாளைக்கு வேள்வி நடக்க போது. இன்றைக்கு ஆடெல்லாம் கட்டி வச்சிருக்கேன். என்னென்ன வெளியில ஆடு நிக்குது, என்ன இன ஆடுகள் நிக்கிறது தான் பார்க்க போறோம். அதோட இங்கதான் அதிகமான ஆடு நிக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு தொடக்கம் நானூறு ஆடு மட்டும் நிக்குதாம்னு சொல்லி சொன்னவை நாங்க வரைக்க. அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா வந்திருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. வாங்க காணொலிக்கு. வணக்கம் அண்ணே, உங்களோட பேர்
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. சிவகுமார்.
என்ன? விலை இந்த ஆடு?
இது வந்து நாலு லட்சம் ரூபா விட்டுருக்கோம்.
நாலு லட்சம்.
ம் இது இது மூன்றரை லட்சம், அது ரெண்டரை முக்கால்.
இவர் என்ன முக்கால்? என்ன நாளைக்கு வெட்டு அது விலை கேட்டிருக்கிறோமோ?
ஓ நாளைக்கு வெட்டுவோம். இல்லை இல்லை, ஒருத்தரும் கேட்கல, ஒருத்தரும் கேட்கல.
ஒரு தடவை கேட்கல. வெட்டின தான் கொடுக்க போறீங்க.
வட்டினா அப்புறம் கொடுப்போம்.
நீங்க அவுட்டதா இல்லை வளர்த்துறதா? இது அவுட்டு வளர்த்துறீங்க.
இது அவுட்டு வளர்த்துனாங்களா?
இப்போ எத்தனை நாள் வளர்க்குறீங்க?
நாங்கள் ஒரு நாலு மாதம் வளர்க்கோம்.
நாலு மாசம் வளர்க்குறீங்க. சரிங்க, நன்றி.
இல்ல எனத்தான்.
இதுல ஒருத்தரை பாருங்க, ஒரு ஆள் நெஞ்சு மட்டத்துல நிக்குது. பார்த்தோம்னா வினோ வந்து ஆடு இல்லையாண்டு சரியான கலவுல கலப்புல போகுது. இங்கே ராஜ்யம் அப்படித்தான். வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். என் ஜனார்த்தனன்.
உங்க ஆட்டை பற்றி சொல்லுங்க.
அதை பற்றி என்ன, ஆடு ரெண்டு வருஷமா வளர்த்து இருக்கிறோம் கோயிலுக்காண்டி, நேர்த்திகளுக்காண்டி. இது ஒரு பரம்பரை.
இதுக்கு எத்தனை வயசு இவருக்கு?
இவருக்கு இப்போ நாலு வயசு, நாலு வருஷம்.
இவருக்கு
இது எல்லாம் அதே மாதிரி தான், ஒரே வயசு எல்லாம்.
ஒரே வயசு. என்ன விலை இப்ப வேல்?
இதுகள் என்ன இப்போ உயிர் விலைன்னு பார்த்தா ஒவ்வொன்றும் ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படி போகும். நாங்கள் ரஜ்ஜி வெட்டி இல்லை இல்லை அப்படி நான் கொடுக்க மாட்டேன் தானே.
யாரும் கேட்டிருக்கணும். அப்ப வட்டி தான் கொடுப்பீங்க.
வெட்டி தான் நான் கொடுப்பேன். வெட்டினா
அதுக்கு முதல்ல வந்து இப்ப இதோட விலை எங்களுக்கு தாங்க அப்படின்னு கேட்க மாட்டோம்.
அப்படி கொடுக்க மாட்டேன். நாங்கள் நாங்கள் கோயில்களுக்கு வளர்க்குறதா நான் கொடுக்க மாட்டேன்.
கேட்கிறேன்.
அது வியாபாரம் செய்கிறாங்கலாம் அதை விற்பாங்க.
இல்ல, முதல்ல வந்து கேட்க மாட்டோம்.
இப்ப நீங்க வட்டி எங்களுக்கு தாங்க அப்படி இருக்குன்னு கேட்கலையோ?
அது அப்படி கேட்பாங்களா? ஆ அப்படி கேட்டால் அந்த எங்கே நான் சொல்கிறேன், அந்த உயிர் விலைக்கு விற்கல.
கேட்டிருக்கீங்க.
உயிரோட இருக்கிறதும் இந்த ரஜின்ற விலை தானே அது, அதை வச்சு விலை கேட்பான்.
என்ன நாட்டை பாருங்க, மூணு வந்து ஒரு ஆள் நெஞ்சு மட்டத்துல நிக்குது.
ஹலோ
வினோ வந்து இந்த ஆடு வேண்டாம் போதாம். என்ன விலை? ஆறு லட்சமா? மோட்டர் சைக்கிள விற்போமே, மோட்டர் சைக்கிள விற்போமே, மோட்டர் சைக்கிள வித்து எங்களுக்கு ஆடு வண்டி தர போதாம். ஆஹ் இங்க இவர் மாட்டோட நிக்கிறார். ஆமா வினோ பாருங்க, ஆடு வேண்டதுக்கு என்ன செய்யுதுண்டு. என்னண்டா இப்ப நான் ஆடுகள் பார்த்து கொண்டு போறோம். இப்போ இப்போதான் இந்த நெஞ்சு மட்டம் அப்படி மேல மேல ஆடுகள் வந்து கொண்டிருக்கு. அதை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்படி காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க, ஸ்கிப் பண்ணாமல். ஆட்டை பாக்குறதுக்கு ஆக்களை பாருங்க. கீழே ஒருத்தர் நிக்கிறார் பாருங்க, ஜிஎம்எஸ் சப்போர்ட். வணக்கம் அண்ணா, உங்க பேர்?
வணக்கம். இந்த பேர் வந்து பிரதீபன்.
எத்தனை ஆடு கட்டியிருக்கீங்க இந்த முறை?
அஞ்சு ஆடு கட்டியிருக்கோம்.
என்ன விலையில நிக்குது? கூடின விலையில?
கூடின விலையில ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சம் அவ்வளோ விலையில இருக்கு.
அவர் இல்ல, இவர் என்ன விலை உங்களோட நிக்கிறவர்?
இவர் வந்து இவர் ரெண்டு லட்சம் ஒன்று அரை ஒன்று எண்பது அப்படி விற்பார்.
இவர்
அவர் ரெண்டு லட்சம்.
அது அதனால நிக்கிறவர்.
அங்கால் நிற்கிறவர் ஒன்று ஒன்றரை அப்படி விற்கும்.
எத்தனை வருஷம் கிடையாது இவர் பொதுவா?
இவை கூடுதலாக எல்லாம் இளம் கிடையெல்லாம் கூட இவர் மட்டும்தான் நாலு பல்லு. அதனால ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்
நாலு பேர்னா ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷம். அவர் இந்த கருப்பு
கருப்பு அது ஒரு ஒரு வயது இப்போ ஒரு வயது ஆளு.
என்ன விலை இந்த கருப்பு?
கருப்பு இப்போதைய விலைக்கு ஒரு எண்பதாயிரம் ரூபா விற்கும்.
என்னடா எங்கண்ட உங்களோட நிக்கிறானே இவர் பிறந்த நாள் பாட்டி வைக்க போறாரா நாளைக்கு? அனைவரும் பிறந்த நாள் முடிஞ்சது, இப்ப பாட்டி வைக்க போறாரு எங்களுக்காக வேண்டி.
ஆ
இந்த ஆர்டர் அம்மன் என்ன அப்படி எங்களுக்கு தெரியுங்களோ?
அதுக்கு என்ன உங்களுக்கு என்ன சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
நாளைக்கு எத்தனை மணிக்கு இவர் வெட்டுற ஐடியாக்கள் இருக்கீங்க?
எப்படியும் ஒரு மூன்று மணி எப்படி வெட்டுவோம் நாங்கள் கோயிலில்.
விடிய மூணு மணிக்கு நாளை வெட்ட போறீங்களோ?
மூணு மணி
எத்தனை கடை வருது இந்த முறை?
கூடுதலாக வளமையாக ஒரு அஞ்சூறு அறுநூறு கடை வர்றது வெட்டுக்கு.
ஓ
இந்த முறை எப்படி வருமானு தெரியல. ஏன்னா எல்லா இடமும் வேள்வி என்றபடியால் சில பேர் அந்த வாழ்வாரத்துக்கு வளர்க்குறார்கள் வந்து அதை விரும்பாயனம் வந்து வெட்டுற செலவு இதில் செலவழிச்சு கொண்டு வந்து குறைஞ்ச விலையை கொடுத்துட்டு போகிறது விரும்பாயனம். நாங்கள் நேற்றுக்கு வெட்டுறபடியாக வெட்டுவோம்.
ஓ அதைத்தான் எல்லாம் சொன்னா. ஆனா இங்க முந்நூறு பிளஸ் ஆடு வரும்னு தான் எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கீங்க.
ஓ முந்நூறு கூட வரும்.
கூட வரும்னு சொல்லிங்க. சரி, அப்ப வினோ ப்ரோ, அப்ப நாளைக்கு ஒண்ணு செய்வோம்.
இப்ப
நாங்க மூன்று மணிக்கு பாயை போட்டு படுத்திருப்போம். அந்நீர் ஆடை எத்தனையா அதான்
இல்ல நான் இங்கதான் இங்கதான் நான் தங்கி போய் காலம்புற எல்லாம் வெட்டெல்லாம் பார்த்து எடுத்து கொண்டு தான் போக போறோம்.
ஆஹ் நாளைக்கு எத்தனை மணிக்கு ஒரு வெட்டுறாலும் எங்களை வேண்டி தந்தா சரி.
அதுக்கு என்ன
சரியோ? கழுத்துல தொங்குறதா அடைய வைக்கிறோம். சரி, ஆனா நன்றி எங்களுக்கு.
சரி, நன்றி.
இந்த ஆடு கொஞ்சம் வித்தக்கார ஆடு போல நடக்குது. பாஞ்சிலாம் முடிக்கிறதுக்கு வருது. இன்றைக்கு வடிவா செய், நாளைக்குன்னா போட்டுருவாங்க. அதுக்கிட்டமா இருந்துக்கோ.
ஆட்டுக்கு ஓனான் காவல்ன்ற மாதிரி இங்க ஒருத்தர் நிக்கிறார். டேய் கடிச்சு போடாத தம்பி, சிலிண்டர். மோனாஸ் என்ன என்ன நினைக்கிறீர்?
இல்ல மண்ணமாடா பாட்டு
ஆட்டு மனதோட நாளைக்கு எடுக்கிறதோ எடுக்கிற இல்லையா? ஆடு எடுக்கிறோம் நாளைக்கு. இங்க பாருங்க, ஆக்கள் வட்டாலையெல்லாம் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. பச்சி கடை சுண்டல் கடையெல்லாம் போட்டு இருக்குது. நீங்கள்
தமன்னா பார்க்க கூட இவ்வளவு சனம் வரையில ஆட்டை பார்க்க இவ்வளவு
வரல தவணை விரிவாசனம் இல்லை, அது இது விரிவாசனம் இல்லை ஆடு. இந்த ஆட்டை பாருங்க, இந்த ஆட்டுக்கும் அந்த ஆட்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்க, எப்படி வித்தியாசம் உண்டு. தாடையெல்லாம் கீழே மயிரெல்லாம் சரியா இருக்குது. திரும்புது இல்லை இங்கே பக்கம். ராஜ்புரம் என்னம்மா எப்போ இருக்க? திருப்பி விட்டுட்டு வாங்க.
போய் திருப்பிட்டு வர இல்ல ஆடு அடிக்காட்டி பிரச்சனை.
அப்ப கேளுங்க, அடிக்க மாட்டானே, திரும்பி வர சொல்லுங்க. டக்குண்டு களைஞ்சு போயிட்டு இந்த ஆடு.
ரோமம் தானே நாடு. என்ன என்ன பண்றதுக்கா கேட்கலாம்.
ம் கேப்போம். இந்த ஆட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. அண்ணா வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். ராஜன்.
இது என்ன ஆடு? எல்லா ஆட்டையும் ஸ்பெஷலா இருக்கு இந்த ஆடு.
இது இது யமுனா பாரி இனம்.
ஓ எல்லாம் ஜமுனா பையன் சொல்றோம்.
ஒரு வித்தியாசம் எல்லாம் யமுனா பாரி, இது ஒரு வித்தியாசமான இனம்.
இது ஓ எத்தனை வருஷம் இது?
இது மூன்று வருஷம்.
மூன்று வருஷம்.
மூன்று வருஷம்.
மூன்று வருஷம் என்ன கண்டுபிடிக்கிறீங்க?
இல்லை, இது குட்டி போட்டதுலேருந்து அளவு பார்க்கலாம்.
வழக்கு இல்ல இந்த பல்லுகளை பார்த்து கண்டுபிடிக்க.
இல்லை, பல்லுன்னு தான் குட்டி போட்டது சரியா மூன்று வருஷம். இது
என்ன விலையா இப்போ சொல்லி அடிக்குது இது?
இது என்ன பண்ணி கோயிலடி போனால் தான் தெரியும்.
ஆ இப்ப என்ன விலை மதிப்பு உயிரோட?
கோயிலடி போனால் தான் தெரியும். இப்போ உயிரோடைன்னு சொன்னால் நாலு லட்சத்துக்கு பழுது, நாலு அஞ்சு லட்சத்துக்கு பழுது இல்லை. வட்டினா வட்டினா தெரியும்.
நாலு லட்சம்.
வட்டினா கொஞ்சம் வெள்ளையும் இப்போ அஞ்சு ரூபா ஆறு ரூபா பழுது இல்லை.
அவர் வெள்ளை
உயிரோட விற்கிறேன்டா.
உயிரோட நல்லா வெட்டி தான் கொடுப்பீங்க. யாரும் கேட்டிருக்கீங்க இதை தர சொல்லி எப்படி
வட்டி இல்லை, வெள்ளை கேட்டுட்டினா இது என்ன மிருதரும் கேட்கல.
கேட்கல. என்ன ரோமத்தை பார்த்துட்டு வேண்டாம் வந்துட்டோம்.
இல்லை, ரோமம் என்ன இதில் தெரியாது. சில பேர் இல்லை, நீ நித்தானே வெறுவினம் இப்பானே தொடங்கினது, நித்தானே ஆக்கள் வெறுவினம்.
பார்த்தீங்கன்னா ராஜ் வந்து இந்த ஆட்டை வேண்ட பிளான்ல இருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம கையை விட்டா இடிக்கும். கையை விட்டா அது ஜெஸ் ஆயிட்டுது. இங்க பார்த்தா ரெண்டும் பெருங்குண்டா நிக்குது. சொன்னவே இங்க ரெண்டு பெருசு நிக்குதாம்டா, அதான் பார்க்க வந்தாங்க. என்னன்னா இங்க லைட் வந்து மஞ்சள். இஞ்சால ஒருத்தர் நிக்கிறார், ஆனா கொம்ப காணையில. இவரான் எங்களை கேட்டால் இல்ல ஒட்ட கொம்பு இருக்குது. இடுப்பியா இடுப்பியா அதெல்லாம் களைச்சு போயிட்டு என்னடா இவர் ஒரே கட்டு தெரியல. ஆனா நிக்கிற ஆட்கள் ஒரே சாப்பாடும் ஒரு இடம் நடக்கிற ஒரே நடத்தியில கொண்டு வந்திருப்பினா அதால வந்து எலும்பிய நிக்கி இல்லாட்டி படுத்து படுத்து இருக்கிறது. ஊத்த ஈத்த ஒன்றும் இல்லை ஆட்கள்.
வருடம் அதே தினத்தில தான் வேள்வியை செய்து கொண்டு வாரினாங்கள். விசாக பொங்கலும் விசாக வேள்வியும் என்று ஆறு வருடமா தடப்பட்டிருந்தது. பதினாலு தலைமுறை இந்த வேள்வியின் பரம்பரை. நாங்கள் தான் அடிகார். பதினாலு தலைமுறையிலே ஒரு சின்ன தல்கனம் தான் அதை அடினான். விளங்கதா தம்பியாக? அதே அடிதான் ஆறு வருடமா நீதிமன்றங்கள் தொட்டு மூன்று நீதிமன்றம் போய் கொழும்புல போய் எடுத்து கொண்டு தான் இந்த வேள்வியை இப்போ மூன்று வருடமா நடக்குது. சரி, அதுல எங்கட தமிழ் சமுதாயம் தான் வேண்டாம் என்று சொல்லி எதிர்பார்ட்டி நின்றதும் எத்தனையோ கோடிக்கணக்காக செலவழிச்சு தான் இந்த வேள்வியை திறந்த நான் ஊரில் எங்கட படியங்கள்லாம் சேர்ந்து பொது படியங்கள் கிடைக்காரு அப்படியே சேர்ந்தா போல இரண்டாவது கிடா வளர்ப்பு. நாங்கள் பதினாலு தலைமுறை இந்த கிடா வளர்ப்பு நான் பன்னெண்டு வயதில் படிக்க வைக்க துவங்கினான். இன்றைக்கு எழுபது வயது இன்னும் முடியல.
சரி, இந்த கடை இப்ப என்ன விலையில நிக்குது?
எது இது வந்து எட்டு லட்சம் பத்து லட்சம் முடியும்.
இந்த கடை ஓ
ஆனால் எங்களை போல வீரவியொழிய வித்தா மூன்று லட்சம் வித்தம் இல்லை வெட்டி பேரும் விலாயம் தானா எந்த இடத்துலும் தெரியும், வெளிநாடோ ஊரெங்கும் தெரியும் எங்களை.
பேருக்கு தான் ஆடு.
அதாவது இப்போ இந்த இப்போ இந்த வெள்ளி திறந்த அப்புறம் சகல இடமும் வெள்ளி நடந்து கொண்டே இருக்கு. நான் வெளியை திறந்து வச்சதா கொழும்பு கோட்டில் போய்.
சரி, நன்றி.
ஓ நீங்க கேள்வியடாம்பி கால் புள்ளியன்னா இந்த நிக்கிற கரைச்சல் வேறு என்ன நான் பிடிப்பேன் டாம்பி.
ஏழாவது.
இங்க பாருங்க, அது ஒன்றும் செய்யாதுப்பா. வர அடிக்கும் சரி என்ன பாரு பாரு, பிடிக்க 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 வேண்டாம் பிடிக்க வேண்டாம். வாயிருக்கு வாயிருக்கு நீ பிடி நீ பிடி நீ சைக்கிள்.
ஐயா சரி, நீங்க இருங்க ஐயா, நன்றி. அவர் ரெண்டு வரைக்கும் ஒரு நாள் ஆடுதோட இல்லையா?
ஓய்
இவர் ரெண்டு வரைக்கும் ஒரு நாள் ஆடுதோட இல்ல. நன்றாபுரத்துல இருந்து வந்து
ஆ சரி சரி. கொம்பு ஒடிஞ்சேடா பினாஞ்சி கேட்க ஒடிஞ்ச ஒடிஞ்ச ஒடிஞ்ச.
ஓகே, பாருங்க. டேய், என்ன கதை மச்சானே? மச்சானே மச்சானே, என்ன கதை? ஓ என்ன கதை? இந்த சாப்பாடு நாளைக்கு நான் மட்டும் விட கதைக்காக ஓவர் ஆடாத. சரியோ, சத்தமுடா நிக்கணும் இல்ல சின்ன பிள்ளை மாதிரி. நன்றி, வணக்கம்.
அண்ணன் வந்து நாலு கடை கட்டி வச்சிருக்கார். என்ன ஆர்டர்னா என்ன விலை இது?
இது யமுனா பாறை இனம் பண்ண கிட்டத்தட்ட இப்போ உயிராக விற்கிறதா இப்படி ஒரு எட்டு லட்சம் ரூபா குறையாது உயிரோட கொடுக்குறாங்க.
உயிரோட
இது நாங்கள் கோயில் நேர்த்திக்காண்டி வளர்க்குறது, வெட்டிட்டு அதை அங்கே என்ன போகுதோ அப்படி அந்த கோயிலுக்கு அப்படியே கொடுக்குறது.
எட்டு லட்சம் ரூபாய் கேட்டிருக்கீங்க. மாட்டை தர சொல்லி அப்படி எங்களுக்கு
இப்போதான் கட்டினாங்க. இவ்வளோ இடத்துக்கு இன்னும் தான் வருவாங்க, கேட்பாங்க.
இதுதான் நாங்கள் வருவீங்க.
அதுதான் வருவாங்க.
நாலு கிடாயம் போட்டேன்.
நாலு இடம்.
எத்தனை வருஷம் இந்த கிடாயம் வளர்க்குறீங்க?
இது ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அது
அதுகள் எல்லாம் வய வயது கூட நாங்கள் வளர்க்க துவங்கினது ஒரு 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 வருஷம் வந்தாங்க.
ஒரு வருஷம் வேலி கண்டு வளர்க்க தொடங்கி ஒரு வருஷம்.
வேலி கண்டு வளர்க்குறது, சும்மா ஆடு மாதிரி சும்மா வளர்க்குறது.
இல்லை சும்மா ஆடு மாதிரி வளர்ப்பீங்க. வேலி கண்டு தான் வேற இப்படி உருவம் ஏற்ற ஒரு வருஷத்துனால இப்படி உருவமாக்கிறது. அதுக்கு வந்து எங்களை எங்களை சும்மா நிற்கிற மாதிரி வெள்ளி ஆடுகள்லாம் நிற்கிறது. என்ன மாதிரி ஃபீல் பண்ற ஆட்டுன மொச்சியில பார்த்து என்ன?
இது நல்லா இருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. இந்த கொம்பு எல்லாம் ஒரு வளைஞ்சு அப்படி ஒரு பெரிய இதா சட்டை எல்லாம் அப்படி இருக்குது.
இதுதான் சலக்கடான்னு சொல்றது. இது வந்து பாலுக்கு வளர்க்குற இனம்.
இது என்ன
அண்ணா தான் இந்த கிடா வளர்க்குற அண்ணாவோட கதைச்சு பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
என்ன உங்களோட பேரெல்லாம் சொல்லி சொல்லுங்க.
இந்த பேர் ஸ்ரீரஞ்சன்.
என்ன இனம் இது?
இது சணல் கடை.
எத்தனை வருஷம் ஆகுது?
இது ஒரு மூன்று வருஷம்.
மூன்று வருஷம்.
மூன்று வருஷம்.
மற்ற பேர்
அவையும் அப்படித்தான். ரெண்டு.
அது அது எத்தனை வருஷம்?
அது யமுனா பாரி. அது ரெண்டரை மூன்று வருஷம்.
எல்லாமே மூன்று வருஷம் தான்.
ஓ, மூன்று வருஷம், ரெண்டு வருஷம் கிடையாது.
என்ன விலை இவர்?
இது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு தான் வெட்டி பார்த்தா தான் தெரியும்.
இல்ல உங்க உயிரோட என்ன பெறுமதி ஆளுக்கு?
இல்லை, உயிரோடு என்ன ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் தான் போகும்.
எவ்வளவு?
ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் தான் போகும்.
என்ன விலைக்கு அப்ப நீங்க வேண்டுறீங்க?
வாங்கினது தெரியல என்னன்னு.
குட்டிலே வேண்டீங்களோ?
குட்டியில இருந்து வந்தது.
செலவழிச்ச காசோ இல்லாட்டி?
குட்டி ஆட்டுந்த குட்டியா
இல்ல செலவழிச்ச காசுக்கு வருமோ?
சில வெளிச்சாசுக்கு வராது. இது ஒரு போதை மாதிரி தானே.
பெருமை.
பெருமை இருந்தா போத வயசு போனா இன்னும் நாங்கள் பாரம்பரியமாக வெட்டி கொண்டு வரோம்.
இங்கதான் கூட கிடா கட்டி இருக்கு. எட்டு கிடா கட்டி இருக்குது. எட்டு கிடாயம் எவ்வளவு அண்ணா மொத்தம் பெரும்?
மொத்தம்.
ஒன்பது கிடாயம். ஒன்பது எட்டு.
ஆ வணக்கம்.
ஒரு இடத்துல வந்து
ஆ.
எட்டு பேரும் ஒரு எண்பது லட்சம் ரூபா பெறுமதியான ஆக்கலாம். சவுண்ட் செட் மற்றது இங்கே பாருங்க, டிஸ்கோ லைட்டு எல்லாம் போட்டு தான் ஆக்களுக்கு வரவேற்பு நடக்குது. அமைதியான முறையில சனக்கிடாயில் கட்டி வச்சு கிடக்கு. அங்கே ஒரு ஜமுனா பரியும் ஒரு ஆள் நிற்கிறார். கற்பாண்டி என்னடா மச்சான் நாக்க நீட்டி கதைக்கிற? ஏதோ ஓரா கதைக்கிறான். ஏய் ஏதோ கதைக்குது. அநேகமா நாளை போறேன்னு தான் சொல்லுதா, அது தெரியும். மண்டை பக்குவம் மண்டை தெரியும் தானே, பட்டுன்னு போட்டுரும். என்ன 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 அந்த ஷர்ட்டே பாருங்க, மண்டை பக்குவம். கொம்பல் அடிச்சு போடாத, இப்படிதான் கதைப்பேன். ஓ கொம்பல் அடிக்காம இருக்கும் நல்ல பிள்ளை மாதிரி. இவர் கொஞ்சம் ஷர்ட்டை பிடிச்ச பயல் மாதிரி கிடக்குறார். கொம்பல் அடிப்பியா? என்ன மச்சான் நீ தனியா கட்டி நிற்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? உன் கூட்டத்தோட போய் நிக்க மாட்டியோ? சொல்லேன்.
அவனை அவனை நாளை வெட்டுறே இல்லையா? அவன் சொல்றான் உண்மையா நாளை அவனை வெட்டுறேன்.
உண்மையாவோ?
ஏன்னா அவன் சந்தோஷத்துல நிக்க தெரியும்.
ஓ
வேற
எங்களுக்கு இந்த வினோ சொல்லுது இது சின்ன படிக்கணும், வேற ஆளை வெற்றில சும்மா கண்காட்சி விட்டு கிடக்கான். சரி மச்சான், ஓ உண்ட ஆயுசு நெடுகுலமா இருக்கணும்.
இது வழக்கத்தானே இது அண்ணா பரமாட்டேன். இது எப்படி
பாருங்க வித்தியாசம், கோப்பி கலர்ல ஒருத்தர் நிக்கிறார்.
கோப்பி கலர்ல நிக்கிறா மட்டும் இல்ல, ஒரு களத்துல பாருங்க.
கழுத்துல வேற ஒரு தங்க சங்கிலி ஒண்ணு இருக்குது.
என்ன தொங்குதுன்று பாருங்க. இடிச்சு போடா மச்சான். ஓ அறுக்க மாட்டோம்.
அதெல்லாம் அறுக்க மாட்டோம்.
எத்தனை லட்சம் ஆள்?
அண்ணா நீங்க எத்தனை லட்சம் இந்த கடை என்ன லட்சம் இல்லையா?
ஆ அப்ப
ஏன் நீங்க சொல்லத்தானே வேணும்.
அப்ப நாளைக்கு சும்மா இருக்க போறீங்களா?
கோயிலே வளர்த்தது சும்மா சொல்லுங்களேன்.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் தானே இது என்ன பெருமதி போக மாட்டேன் தெரியும் தானே உங்களுக்கு.
அப்ப என்ன வெட்டினாபுரம் தான் நீங்க இளங்கூர் இளவூர்
ஆளை பார்த்தாலே
ஆளை பாருங்க,
ஆளை பார்க்கவே தெரியுது.
வித்தியாசமா இருக்கு. ஆனா விலை சொல்லினோம் இல்ல.
இப்பவே விளைக்குது.
ஓ நாளைக்கு போடு பாப்போ.
ஓ
கோயிலுக்கு கண்ட ஆசையா வளர்த்த
கீழே பாருங்க ஒரு ஆள் தொங்குது ஒன்று.
அறுக்க முதல் இப்படித்தான் பதக்கம் போட்டு அனுப்பிடணும்.
அது.
ஓ கல்யாணத்துக்கு மாப்பிள்ளைக்கு இப்படி செய்யறது.
மாப்பிள்ளை இப்படிதான் பதக்கம் போட்டு அனுப்பிடணும் கல்யாணத்தாண்டு.
ஆ
அது மாதிரிதான் இதற்கும் செஞ்சிருக்கு.
ம் உங்களுக்கும் அப்படி உங்களுக்கும் அப்படியே செய்யணும் போல நடக்குது.
நாளைக்கு அறுக்க முதல் அது மாதிரிதான் மாப்பிள்ளைக்கும். ஆ அதான்.
ஆடு பார்க்க வந்து நிற்கிற ஆட்களை பாருங்க. நாளைக்கு ஆடு கொண்டு போறதுக்கு டிராக்டருக்கு மேல வாங்கு எல்லாம் அடிச்சு வச்சிருக்கணும். எவ்வளவு ரோட்டுன்னு பாருங்க. இதுக்குள்ள போறதே சரியா கஷ்டப்படணும். அப்பா ஒரு மாதிரி ஆக்களை பாருங்க, தங்கச்சி மேல அக்கா மேல எல்லாம் போய் கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, போலீஸ் கூட பாதுகாப்புக்கு வந்து நிக்குது.
சும்மா சொல்லக்கூடாது, நல்ல பெரிய ஆடு.
அங்கால பக்கம் திரும்பி நிக்குது, எங்கட பக்கம் திரும்புது இல்ல. இங்க பாருங்க, ஆட்டை பாக்குறதுக்கு ஆக்கள் வந்து நிக்கிறேன். இங்க பாருங்க எப்படி ஸ்தம்பிச்சு போய் நிக்குதாண்டு. ஏண்டா பெரிய வேள்வி என்றதால அவ்வளவு ரோட்.